வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னை நந்தனத்தில் புரட்சி பாரத கட்சித் தலைவரும், சட்டமன்ற உறுப்பினருமான பூவை. ஜெகன்மூர்த்தி வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் கூட்டணி குறித்தும், தற்போதைய தமிழ்நாடு அரசியல் களம் குறித்தும் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், சட்டமன்றத்தில் தொடர்ந்து பல்வேறு திட்டங்கள் குறித்து வலியுறுத்தி வருகின்றோம். குறிப்பாக எஸ்சி, எஸ்டி மக்களுக்கான பாதுகாப்பு சட்டம் ஏற்கனவே வெளியிட்டு இருந்தோம். தற்பொழுது சட்டம் நிறைவேற்றப்பட்டு இருக்கிறது. அதில் எதிர்பார்த்த கருத்துக்கள் இல்லை என்பது ஏமாற்றம் அளிக்கிறது என்று கூறினார். அரசுக்கு எதிராக ஏதேனும் திட்டங்கள் தீர்மானங்கள் கொண்டு வர வேண்டுமென்றால் அதனை நிறுத்துவதிலேயே சபாநாயகர் குறிக்கோளாக இருக்கிறார். ஆளுங்கட்சி உறுப்பினர்களுக்கு அதிகப்படியான நேரத்தை ஒதுக்கிக் கொள்கிறார். அதேநேரத்தில் எதிர்க்கட்சி உறுப்பினர்களுக்கு 7 நிமிடங்களை மட்டுமே பேசுவதற்கு ஒதுக்குகிறார். எதிர்க்கட்சிகளை பேச விடாமல் நாடாளுமன்றத்தில் பா. ஜ. என்ன செய்கிறதோ அதையே தி. மு. க. சட்டமன்றத்தில் இங்கே செய்கிறது என்று குற்றம் சாட்டினார். இந்த விவகாரத்தில் தி. மு. க. இரட்டை வேஷம் போடுகிறது. பள்ளிக்கூடம் கட்டுவதற்கு நிதி இல்லை என்கிறார்கள். அதே நேரத்தில் ரூபாய் 500 கோடிக்கு திரைப்பட நகரம் கொண்டு வரப்படும் என்கிறார்கள். இது எப்படி சமூக நீதிக்கான கட்சியாக இருக்க முடியும் என்று தெரிவித்தார். மதவாதத்தை எதிர்க்கிறோம் என்கிறார்கள். ஆனால் இதே கூட்டணி 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் இந்த கூட்டணி நீடிக்குமா என்றால் நீடிக்காது எனவும், கருத்து கணிப்புகளில் உண்மை இல்லை. கருத்து கணிப்புகளை பார்த்தால் பா. ஜ. தலைவர்கள் கூட சிரிப்பார்கள். பா. ஜ.விற்கு ஆதரவாக அனைத்து ஊடகங்கள் செயல்படுகின்றன. வருகின்ற மக்களவை தேர்தலில் அ. தி. மு. க. அதிகப்படியான இடங்களில் வெல்லும் எனவும், இந்த தேர்தலில் தி. மு. க. படுதோல்வியை சந்திக்கும். கொடுத்த வாக்குறுதிகளை தி. மு. க. நிறைவேற்றவில்லை என்றும் கூறினார். தி. மு. க. நடுநிலை தவறியுள்ளது. திராவிட மாடல் ஆட்சியில் தான் அடுத்த தெருவுக்கே படகில் செல்லும் நிலை ஏற்பட்டது. அதிமுககூட்டணியில்புரட்சிபாரதத்திற்குஒருதொகுதிகேட்டுள்ளோம். திருவள்ளூர், காஞ்சிபுரம், விழுப்புரம் மூன்று தொகுதிகளில் ஒரு தொகுதியை கேட்டுள்ளோம் என்று தெரிவித்தார். பிரதமர் மோடி அனைவருக்கும் பொதுவானவராகத்தான் இருந்திருக்க வேண்டும். பிரதமர் அரசியலமைப்பு சட்டத்தை மீறி ராமர் கோவில் பிரதிஷ்டை செய்துள்ளார். ஒரு குறிப்பிட்ட மதத்தை மட்டும் பிரதமர் முன்னிலைப்படுத்துவது அரசியல் சாசனத்திற்கு எதிரான ஒன்று என்றும் கூறினார். பா. ஜ. மீதும், தி. மு. க. மீதும் மக்கள் வெறுப்புணர்வோடு உள்ளனர். தமிழகத்தில் ஆணவ படுகொலைகளுக்கு எதிராக தனி சட்டம் கொண்டு வர வேண்டும் என்றும், அதற்கு அரசு தற்பொழுது வரை செவி சாய்க்கவில்லை என்றும் அவர் கூறினார்.